Thaiveedu April ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தான் இயங்கிய அனைத்து தளங்களிலும் தீவிரமுடனும் அர்ப்பணிப்புடனும் இயங்கிய வைகறை ரவியுடனான நினைவு பகிர்வு.
இரவிச்சந்திரநேசன் என்னும் இயற்கை நேசனுடனான எனது ஈர அனுபவங்கள். வடகோவை வரதராஜன். ரவியுடன் நான் பழகத் தொடங்கி ஏறக்குறைய ஆறு வருடங்கள் தான் இருக்கும். எனது தம்பி யோகாவளவன் தியாகராஜாவின் நெருங்கிய நண்பரான இரவி அவருக்கூடாகவே எனக்கு அறிமுகமானார். எல்லோரும் பைகர ரவி, கெஸ் ரவி என்றெல்லாம் அவரை அழைக்க எனக்கு அவை பற்றியெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிந்தது இயற்கை நேசன் ரவி பற்றி மாத்திரம்தான். ஒவ்வொரு முறை இலங்கை வரும்போதும் இரவி தவறாமல் என்னிடம் வருவார். எங்களுக்கு பேச பல விடயங்கள் இருந்தன, செய்வதற்கு பல கனவுகள் இருந்தன. பேசினோம், மணிக்கணக்கில் பேசினோம். என்னால் இப்போது பேச மட்டுமே முடிகிறது. களத்தில் இறங்கி காரியமாற்ற எனது தற்போதைய உடல்நிலை இடம் கொடுப்பதில்லை. ரவி கனவுகளை சுமந்தார். அதை காரியமாக்க கனவும் கண்டார். அதற்கான சில ஏற்பாடுகளையும் செய்தார். முதல் முறையாக ரவி என்னிடம் வரும்போது பொலித்தீன் பிளாஸ்டிக் கழிவுகள் எமது சூழலை மாசாக்குவது பற்றியும் வரையற்ற மண் அகழ்வினால் ஏற்படும் சூழல் சிதைவு பற்றியும் பேசினோம். பிரதேச சபைகள் குப்பைகளை சேகரித்து கொண்டு போய் ஒரு இடத்தில் கொட்டி அதற்கு தீ வைப்பதை பற்றி கவலையுடன் ரவி பேசினார். புலம்பெயர் தமிழர்கள் பொலித்தீன் மறுசுழற்சி தொழிற்சாலை ஒன்றை சேவை அடிப்படையில் அமைக்க முன்வர வேண்டும் என்ற கருத்தை நான் சொன்னேன். பல்கி பெருகும் பொலித்தீன் குப்பைகளை கெட்டியான பருமனான செவ்வக வடிவ துண்டுகளாக மாற்றி அதை கொண்டு மதில் அமைப்பது பற்றியும், பொலித்தீனை கூழாக்கி அதில் சில பொருட்களை சேர்த்து வீதி போடுவது பற்றி எனது கருத்தையும் சொன்னேன். இதனால் எமது நாட்டில் பெரும் சூழல் பிரச்சனையான மண் அகழ்வின் அளவை குறைக்கலாம் என்றும் சொன்னேன். அதை கெட்டியாக பிடித்து கொண்ட ரவி இது பற்றி தான் புலம்பெயர் அமைப்புகளுடன் கதைப்பதாக கூறினார். இயற்கை நேசத்தின் ஒரு பகுதியாக காணுயிர்களை ஒளிப்படம் எடுப்பதை தனது பொழுதுபோக்காகவும் கொண்டிருந்தார் ரவி. சிறந்த ஒளிப்படக் கலைஞரான அவர் எடுத்த காணுயிர்களின் படங்களை பார்க்கும்போது ஆந்தை கூட இவ்வளவு அழகாயிருக்குமா என நான் வியந்ததுண்டு. கனேடிய ஆற்றங்கரைகளில் வாழும் பீவர் என்ற கொறி உயிரியொன்றை ஒளிப்படம் எடுத்து அனுப்பிய போது பீவர் தனக்கான கூட்டை அமைப்பதற்காக பெரிய பெரிய மரங்களை தன் பற்களால் கொறித்து வீழ்த்தி ஆற்றுக்கு குறுக்காக போட்டு அணை கட்டுவதையும், அதனால் ஆறு சில சமயம் தனது வழமையான வழித்தடத்தை மாற்றி வேறு வழித்தடத்தில் செல்வதை பற்றியும் நான் அறிந்ததை சொன்னேன். வியப்புடன் கேட்ட ரவி, மனிதன் இவ்வளவு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மரங்களை வெட்டும் போதும் சில சமயம் நாம் எதிர்பாராத திசையில் மரம் விழுந்து விடுவதுண்டு. ஆனால் பெரிய முயலளவில் இருக்கும் ஒரு விலங்கு எந்த தொழில்நுட்ப சாதனங்களும் இன்றி தன் பற்களாலேயே மரத்தை அறுத்து தான் விரும்பும் திசையில் வீழ்த்தும் இயற்கையின் விந்தையை நெடுநேரம் வியந்து கொண்டிருந்தார். ஒரு மாலை பொழுதில் எமது வீட்டுக்கு வந்து வளவை சுற்றி பார்த்தபோது எமது கோழிகள் தமது இராத்தங்களுக்காக எலும்பிச்சை மரத்தில் ஏறி அமர்ந்திருப்பதை பார்த்த அவர் எலும்பிச்சை மரத்தை தேர்ந்தெடுத்த காரணத்தை கேட்டார். எமது பிரதேசத்தில் கோழிகளை பிடிக்கும் மரநாய்களின் தொந்தரவு அதிகம் என்றும், மரநாய்கள் எலும்பிச்சை மரத்தின் முட்களுக்கு அஞ்சி அதில் ஏறாது என்றும், கோழிகள் இரவிலிடும் எச்சம் எலும்பிச்சை மரத்திற்கு பசலையாகும் இயற்கையின் ஒன்றிய வாழிய செயல்முறையை பற்றியும் சொன்னேன். இயற்கையின் மாபெரும் விந்தையை விதந்து விதந்து பேசிய ரவி அந்த கோழிகளையும் எமது வீட்டில் உள்ள வான்கோழிகளையும் படமெடுத்து காட்டிய போது வியந்து போனேன். காடு ஒன்றில் கோழிகள் மரத்தில் அமர்ந்திருப்பது போன்ற தோற்றத்தில் அப்படம் அமைந்திருந்தது. வான்கோழி வளர்ப்பதை பற்றி கேட்டார் அவர். வான்கோழிகள் அந்நியர் வரவைக் கண்டு உரத்த குரலில் எச்சரிக்கும் என்றும், சமயத்தில் தாக்கக்கூட செய்யும் என்றும், இரவில் திருடர் நடமாட்டம் தெரிந்தால் உரத்த குரலில் சத்தமிட்டு எம்மை துயில் எழுப்பும் என்றும், வான்கோழிக்கு அஞ்சி வளவுக்குள் பாம்புகள் வரமாட்டாது என்பதையும் சொன்னேன். இயற்கையுடன் இசைந்து வாழ்தல் என்பது இத்தகைய வாழ்க்கை முறைதான் என்று பெருமிதப்பட்டார் ரவி. பசுமை சூழலை உருவாக்குவது பற்றியும் இயற்கை முறையில் வீட்டுத் தோட்டத்தை உருவாக்குவதை ஊக்கப்படுத்தி எமது மக்களின் சுயசார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுப்பதில் ரவியின் கனவுகள் அளப்பரியன. கடைசியாக தாயகம் வந்தபோது இதற்காக பலரை சந்தித்து பேசினார். கிராமங்கள் தோறும் சென்று குறுநில விவசாயிகளைக் கண்டு அவர்களின் அனுபவங்களை சேகரித்துக் கொண்டார். அதன் ஒரு கட்டமாக எமது கிராமத்திற்கும் வந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் உட்பட ஏறத்தாழ பதினைந்து வீட்டுத் தோட்ட விவசாயிகளை சந்தித்தோம். அவர்களுடன் பேசிய போது கடும் வறட்சியும் காலந்தப்பி பெய்யும் மழையும் தமது விவசாய செய்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாக கூறினார்கள். இத்தகைய காலநிலை மாற்றத்திற்கான காரணங்கள் எவையாக இருக்கும் என அவர்களிடம் கேள்வி எழுப்பினோம். ஏதேதோ காரணங்கள் சொன்னார்கள். ஆனால் ஒருவருக்கும் மரங்கள் அழிக்கப்படுவதை ஒரு காரணமாக சொல்லாதது எமக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. நாம் எல்லோரும் காடழிப்பின் தீமை பற்றியும் பசுமை உருவாக்கத்தின் அவசியம் பற்றியும் பத்திரிகைகளில் எழுதுகின்றோம், முகநூலில் எழுதுகிறோம், ஜூம் மீட்டிங் போட்டு கலந்துரையாடுகின்றோம். இவை எமக்குள் நாமே பரிமாறிக்கொள்ளும் தகவல்களாக இருக்கிறதே அன்றி சாதாரண பொதுமகனிடம் இவை போகவில்லை என்ற கருத்தை நான் சொன்னேன். இதை ஏற்றுக்கொண்ட ரவி கிராமங்கள் தோறும் கிராமத்தில் உள்ள குறிச்சிகள் தோறும் நாம் கலந்துரையாடல் செய்ய வேண்டும், அதற்கான கட்டமைப்பையும் செயல்முறையையும் அடுத்த முறை வரும்போது தான் செய்வேன் என்றும் உறுதி கூறினார். ரவி சென்ற வருடத்திற்கு முதல் வருடம் இலங்கை வந்து என்னுடன் பேசும்போது தான் சென்ற மத்திய அமெரிக்க நாடான கோஸ்டாரிக்காவில் அங்குள்ள பிரதேச சபை போன்ற அமைப்பு ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள மரங்களையும் வருடந்தோறும் கணக்கெடுத்து அந்த மரங்களின் எண்ணிக்கைக்கேற்ப வீட்டு உரிமையாளர்களுக்கு பணம் கொடுக்கிறது என்ற தகவலை சொல்லியிருந்தார். இதனால் அந்த நாடு ஏலவே அழிந்த வனவளத்தை அறுபது வீதமாக புதுப்பித்துள்ளது என்ற புதிய தகவலையும் வழங்கினார். அதை ஞாபகப்படுத்திய நான் பரீட்சத்தமாக சிறிய அளவில் அதை இங்கு நடைமுறைப்படுத்தி பார்க்கலாம் என்று கூறினேன். அதாவது பயனாளிகள் தங்கள் கிராமத்தில் உள்ள பொருத்தமான பொது இடங்கள், வீதியோரங்கள் போன்றவற்றில் பன்மைத்துவ சூழலுக்கு உதவி செய்யும் நமது சுதேசி மரங்களான வேம்பு, இலுப்பை, நாவல், இலந்தை, பெருநெல்லி, ஆல், அரசு, புளி ஆகிய மரங்களில் ஏதோ ஒன்றை நட்டு அதை பராமரித்து வர வேண்டும். முதலாம் வருட முடிவில் மரம் உயிரோடு இருந்தால் நட்டவருக்கு ஒரு தொகை ஊக்குவிப்பு பணம் வழங்கப்படும். இரண்டாம் வருடமும் மரம் உயிரோடு இருந்தால் முதல் வருடம் வழங்கியதின் இரட்டிப்பான பணமும் மூன்றாவது வருடம் மும்மடங்கான பணமும் வழங்கப்படும். மூன்றாவது வருடத்தின் பின் பராமரிப்பு எதுவுமின்றி மரம் தானாகவே வளர்ந்து கொள்ளும். பயனாளி மீண்டும் புதிய ஒரு மரத்தை நட்டு பராமரித்து ஊக்குவிப்பு தொகையை பெற்றுக்கொள்ளலாம். இத்திட்டம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அன்று உரையாடலுக்கு வந்திருந்த அனைவரும் பயனாளிகளாக தெரிவு செய்யப்பட்டனர். அடுத்த கலந்துரையாடலில் எவ்வளவு பணம் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காக திகதி குறிக்கப்பட்டது. இக்கலந்துரையாடல் நடந்த நாளுக்கு மறுநாள் கோடை இடியாக அந்த செய்தி வந்து நெஞ்சை பிளந்தது. ஒரே அலைவரிசையில் பயணிக்கின்ற நட்புகளின் இழப்பு பற்றி எழுதுவதென்பது மிக கொடுமையானது. நெஞ்சில் கசிகின்ற இன்ப துன்ப உணர்வுகளை வார்த்தைகளால் வடித்தெடுப்பதென்பது இலகுவான காரியமல்ல. பாலைவனத்திலும் பசும்புத்தரையிலும் கணந்தோறும் மாறி மாறி நடக்கின்ற இலாகவத்தை எழுத்தில் கொண்டு வருவது கடினமே. இறுதியாக ரவியின் மறைவின் பின்னர் நான் எழுதிய ஓர் அஞ்சலி குறிப்பை தந்து நிறைவு செய்கிறேன். இயற்கையையும் பசுமையையும் நேசிப்பவர்கள் எப்போதும் மரணிப்பதில்லை. அவர்கள் இயற்கையுடன் சங்கமமாகி விடுகிறார்கள். அவர்களின் மூச்சுக்காற்று இந்த பிரபஞ்சம் முழுவதும் சுற்றித் திரிந்து இயற்கையை பூசிக்கும்.